ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி நாலாம் பத்து எட்டாம் திருமொழி மூன்றாவது பாசுரம். திருவரங்கம் பெரிய கோவிலின் சிறப்பினை சொல்கின்ற பாசுரங்கள். மருமகன் தன் சந்ததியை உயிர் மீட்டு மைத்துனன்மார் உருமகத்தே வீழாமே குருமுகனாய் காத்தானூர் திருமுகமாய்ச் செங்கமலம் திருநிறமாய்க் கருங்குவலை பொறுமுகமாய் நின்றலரும் புனலரங்கம் என்பதுவே. மருமகன் தன் சந்ததியை உயிர் மீட்டு மைத்துனன்மார் உருவமகத் உருமகத்தே உருமகத்தே வீழாமே குருமுகமாய்க் காத்தானூர் திருமுகமாய்ச் செங்கமலம் திருநிறமாய்க் கரு கருங்குவளை புருமுகமாய் நின்றலரும் புனலரங்கம் என்பதுவே. மருமகன் சன் தந்ததியை பரீட்சித்தை காப்பாற்றுறதுக்கோசரம் அபிமன்யோட பிள்ளையான பரீட்சித்தை வந்தான் அந்த சந்ததி மருமகன் சன் தந்ததியை உயிர் மீட்டு அதை காப்பாற்றினான். அஸ்வத்தாமன் செஞ்ச அந்த சதியிலிருந்தெல்லாம் அந்த குழந்தையை மீட்டான். அதான் தான் கதை. அதுதான் சொல்கிறார், மருமகன் சன் சந்ததியை உயிர் மீட்டு மைத்துனன்மார் உருமகத்தே வீழாமே. இந்த மைத்துனன்மார்களான பஞ்சபாண்டவர்கள் சண்டையில் அழிந்து போகாமல் உருமகத்தே வீழாமே, அவர்கள் உருவம் இல்லாமல் போக அப்படின்னா உருவம் இல்லாது போகாமே அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர்கள் அவர்கள் உயிரையும் காப்பாற்றின்னு சாதாரணமாக அர்த்தம் பண்ணிக்கலாம். குருமுகமாய் காத்தானு குருமுகமாய் காத்தான் அவர்களையும். குருமுகமாய்னா என்ன? பகவத்கீதையை சொல்லி அர்ஜுனனை சண்டை போட வச்சு கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும் என்று சொல்லும்படியாக பகவத்கீதையை அருளி செய்து காத்தவனுடைய ஊர். அர்த்தமாக இருந்துன்னு நினைக்கிறேன். பூரா கிருஷ்ணா தான் சொல்கிறார். மருமகன் தன் சந்ததியை உயிர் மீட்டு மைத்துனன்மார் உருமகத்தே வீழாமே குருமுகமாய் காத்தானூர். அவனுடைய ஊர் எப்படி இருக்குது? திருமுகமாய் செங்கமலம் திருநிறமாய் கருங்குவலை. பெருமாளுடைய முகத்தை காண்பிப்பது போல செங்கமலம். அதே மாதிரி பெருமாளுடைய உடல் மேனி மேனியின் திருநிறத்தை காட்பது போல கருங்குவளை. இரண்டும் பொறுமுகமாய் நின்றலரும். பொறுமுகமாய்னா ஒன்றோடொன்று மேட்சாக, ஒன்றோடொன்று காம்பட் கம்பீட்டுன்னு சொல்ல முடியாது, ஒன்று ஒன்று பொருத்தமாக, ஒன்றுக்கு ஒன்று பொருத்தமாக இருக்கணும். இந்த காலத்தில் மேட்ச்னு சொன்னால் சட்டுன்னு புரியும், அதனால் சொல்கிறேன். பொறுமுகமாய் ஒன்றோட ஒன்று மேட்சிங்காக நின்றலரும், நின்றும் அலர் மன்றும் மலர்கின்றன. அதாவது செங்கமலம் மலர்கிறது பெருமானுடைய திருமுகத்தை காட்டி, கருங்குவளை மலர்கிறது பெருமானுடைய திருமேனி நிறத்தை காட்டி, இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒன்று மேட்சாக பொருத்தமாக மலர்கின்ற புலர புனல் அரங்கம் என்பதுவே. புனல் அரங்கம்னா காவிரி சூழ்ந்த திருவரங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. புனல் அரங்கம். ஸ்ரீரங்கம்னாலே காவிரி தான், ரெண்டு பக்கமும் காவேரி, அதனால் புனல் சூழ்ந்த காவிரி, அதனால் புனல் அரங்கம் என்பதுவே. அர்த்தமாக நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாமா? மருமகன் தன் சந்ததியை உயிர் மீட்டு மைத்துனன்மார் உருமகத்தே வீழாமே குருமுகமாய்க் காத்தானூர் திருமுகமாய்ச் செங்கமலம் திருநிறமாய்க் கருங்குவளை புருமுகமாய் நின்றலரும் புனல் அரங்கம் என்பதுவே. ஸ்ரீமதே ராமானுஜா.